குறிப்பாக திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி பார்ப்பது இருக்கிற ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், அதை அளவிட முடியாதது. ஒவ்வொரு இல்லத்திலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பதெல்லாம் மிக மிக அற்புதமான ஒரு மனம் மகிழ்ச்சி. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்ச எதிர்வினைகள், எதிர் சக்திகள், திருஷ்டிகள், நெகட்டிவ் எனர்ஜிகள், தோஷங்கள், இது எல்லாம் நீக்க முடியுமா என்றால் கார்த்திகை தீப அன்று செய்யக்கூடிய வழிபாடு உங்களை அனைத்து தோஷமும் தீர்க்கும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? உண்மை. நிறைய இடத்துல நிறைய மக்கள் இந்த ஒரு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வழிபாடு எனக்கு ஒருவர் சொல்லி கொடுத்தார், அதை உங்களோடும் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். மிக அற்புதமான ஒரு வழிபாடு. கார்த்திகை மாதம் உபவாசம் இருக்க வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதும் உபவாசம் இருந்து கார்த்திகை தீபம் அன்று தீபம், அதாவது அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி உங்கள் இல்லத்தை எல்லாம் தூய்மைப்படுத்தி முருகனினுடைய திருவுருவப் படத்தை வைத்து அல்லது சிவனினுடைய திருவுருவப் படத்தை வைத்து உங்களுக்கு இந்த இரு தெய்வங்களில் எந்த தெய்வம் விருப்ப தெய்வமோ அந்த தெய்வத்தினுடைய திருவுருவப்படத்தை எடுத்து அதற்கு மலர் மாலை அணிவித்து அதற்கு சந்தனம் போட்டெல்லாம் வைத்து கீழே ஒரு வாழை இலை பரப்பி வெற்றிலை பாக்கு வைத்து தேங்காய் பழம் வைத்து சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக வைத்து உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் முன்னுக்கு வரணும், நான் என் மனதில் உள்ள ஆசைகள், கனவுகள், ஒரே வழிபாடு சகல தோஷங்களை நீக்குகிற ஒரு அற்புதமான வழிபாடு இது. குறிப்பாக சொத்து சேரணும், வறுமையின் பிடியிலிருந்து நீங்கணும், கடன் நிவர்த்தி அடையணும், உடல் ரோகம் நீங்கணும், எண்ணிய காரியங்கள் நிறைவேறணும், வாழ்க்கையில் நம்மளும் ஒரு மனிதனாக வாழணும், பெயர் அடையணும், புகழ் அடையணும் அப்படின்னு நினைப்பவர்கள், அந்த மாதிரி ஏக்கத்தில் இருப்பவர்கள் இந்த கார்த்திகை தீபம் அன்று நீங்கள் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அடுத்த கார்த்திகை தீபத்துக்குள் உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவு மாறி இருப்பது என்பதை நீங்களே சாட்சியாக இருப்பீர்கள்.